ஆனா கல்யாண ஏற்பாட்டை எப்படி தடுக்க போறேன்? பவித்ரா இடத்துக்கு நான் எப்படி வரப்போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
ஏ போதும் நிறுத்துறி. அந்த தேவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட சந்தோஷமா குடும்பம் நடத்துன்னு நான் உன்னை சொல்லியாடி அனுப்பிச்சு வச்சேன். உன் அக்கா அனிதா சாவுக்கு காரணமானவன் அந்த தேவ். அவளை நம்ப வச்சு கழுத்து அறுத்தவன். உங்க அக்கா தூக்கு மாட்டிக்கிட்டு துடி துடிச்சு செத்தாலே அதே போல அந்த தேவும் சாகணும். அதுக்காக தாண்டி உன்னை அங்க அனுப்பிச்சு வச்சேன். இந்த பார், நான் சொல்றத காதுல வாங்காம அவன் மனசுல இடம் பிடிக்கணும், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏதேதோ உளறிட்டு இருக்க. இந்த பார்டி, நீ சொல்றதெல்லாம் கேட்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. அந்த தேவ் சாகணும்.
ஐயோ அம்மா, அவன் சாகணுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவனை கொன்னுட்டா தான் எதுக்காக செத்தோங்கிறதுன்னு கூட தெரியாம சுலபமா போய் சேர்ந்துருவாமா. அதை விட என் அக்காக்கு செஞ்ச துரோகத்தோட வலியை உணரணும். அவன் பண்ணது தப்புன்னு அவனுக்கு நான் உணர்த்தணுமா. அக்கா ஒரு நிமிஷம் தூக்குல தூங்கி துடி துடிச்சத ஒவ்வொரு நிமிஷமா அவனை துடிக்க வைக்கணும். அம்மா, அவன் அக்காவை மறந்துட்டு பவித்ராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறானே, அவனை சாதாரணமா சாக விடலாமா? கூடாதுமா. அதனாலதான் அவன் கூடவே இருந்து அவன் கழுத்தை அறுக்கணும்னு நினைக்கிறேன். பவித்ராவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்க கூடாது. பவித்ரா இடத்துக்கு நான் வரணும். தேவ சித்திரவதை பண்ணணுமா? நான் நினைச்சா தேவ் கதைய நொடியில முடிச்சிருவோமா? ஆனா அப்படி முடிக்க கூடாதுன்னு தானே இருக்க. அதனால ஏன் வழியில என்னை விடு. நடக்க போறதெல்லாம் பார்த்து உன் மனசு குளிரும். நீயே என்னை கூப்பிட்டு பாராட்டுவ.
சரிடி சரி, நீ சொல்றதெல்லாம் நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா சொல்றதோட மட்டும் நின்னுடக்கூடாது, சொல்றத செஞ்சு காமிக்கணும்.
செய்வம்மா.
அந்த தீனா தொல்லை நடு நடுவ தாங்க முடியல.
ஏய், அந்த தீனா யாரு? அவன் எதுக்காக உன்னை கடத்திட்டு போய் தாலி கட்டினா, உன்னை அடையணும்னு எதுக்காக வெறி பிடிச்சு அலையறான்னு எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு தெரிஞ்சு போச்சுடி.
அப்படியா? என்ன காரணமா? தீனா யாரு?
அதான்டி, அதனாலதான்டி அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு இவ்வளவு நாள் உன்னை தொந்தரவுப்படுத்திட்டு இருந்தான். எல்லாத்துக்கும் பின்னாடி இவ்வளவு இருக்கு.
என்னம்மா நீ? நமக்கு எவ்வளவு பெரிய அக்கிரமத்தை பண்ணணும்னு துடிக்கிறாங்க, அவங்கள சும்மா விடலாமா? இந்த விஷயத்த நீ என்கிட்ட முன்னாடி சொல்லிருக்க வேண்டாம். சாவகாசமா சொல்ற?
மாதவி அம்மா தோட்டத்து பக்கத்துல இருந்து யாருக்கிட்ட போன் பேசிட்டு இருக்குது? ஒன்றும் புரியலையே.
ஏய், எனக்கே இன்னைக்கு தாண்டி விஷயம் தெரியும். நீயா போன் பண்ணாதானே நான் உன்கிட்ட பேச முடியும்.
சொல்லிட்டல்லம்மா, இனி தீனாவோட பிடி என் கையில. அவனை நான் பாத்துக்கறேன்.
ம்
அம்மா, நான் எதுக்காக இங்க வந்தனோ அதை செஞ்சு முடிக்காம ஓய மாட்டேன். தேவ் கதறணும், அவன் துடிக்கணும். அதை நான் செய்வம்மா. கவலைப்படாத, அவனை ஒழிச்சு கட்ட வேண்டியது என்னுடைய வேலை. நான் பாத்துக்கறேன். எதுனாலும் நான் அப்புறமா கால் பண்றேன், சரியா?
ம் சரிடி, பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோ.
ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஒளிச்சு கட்ட போறியா? யாரை ஒளிச்சு கட்ட போற? ஆஹா, இது ரொம்ப மோசமான புள்ளையா இருக்கும் போல இருக்க. இந்த விஷயத்தை உடனே அம்மாட்ட போய் சொல்லி ஆகணும்.
டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா. ஏய்
நிசா,
டாடி,
இங்க பாத்தீங்களா, மாமா எனக்கு புது ட்ரெஸ்ஸும் புது டெடி பேரும் வாங்கி கொடுத்திருக்காங்க.
வாங்க மாப்ள, வாங்க.
வாங்க மாமா.
நான் ஒன்றும் இந்த வீட்டு மாப்பிள்ளையா நலம் விசாரிக்கிறதுக்கு வரல. வாங்க வாங்க, நீங்க என்ன உபசரிக்கிறதுக்கு. யாரை கேட்டு நீ வீட்டுக்கு வந்து குழந்தைய தூக்கிட்டு வந்த? ஆ? அதுவும் நான் இல்லாத நேரம் பார்த்து வீடு பூந்து எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி இவளை தூக்கிட்டு வந்திருக்க. உனக்கு யார் அனுமதி கொடுத்தது?
எங்களுக்கு யார் அனுமதி கொடுக்கணும்? நிஷா என் அக்கா பொண்ணு. அவளை 10 மாசம் சுமந்து பெத்தது அவ தான். என் அக்கா இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்துதான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா. இந்த வீட்டுல 23 வருஷம் வாழ்ந்திருக்கா. உங்களை கல்யாணம் பண்ணி அவ உங்க வீட்டுல வாழ்ந்தது வெறும் 3 வருஷம் தான். அப்ப எங்க அக்கா பெத்த மகளை கூட்டு வர்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? இவளை கூட்டு வர்றதுக்கு எங்களுக்கு யார் அனுமதி தரணும்?
அண்ணே, அவசரப்பட்டு வார்த்தை விடாத, கொஞ்சம் அமைதியா இரு. மாமா, நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறான், எதுவும் நினைக்க வேணானா எப்படி? இங்க பாருங்க, உங்க அக்கா கிட்ட வேணா உங்களுக்கு உரிமை இருக்கலாம், அவ பெத்த குழந்தை மேல உங்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
இன்னைக்கு ஒரு நாள் தூக்கிட்டு வந்து வச்சுக்குவீங்க, அப்புறம் மற்ற நாள்லாம் யாருமே இல்லாம இவ அவஸ்தை பண்ணுமா?
நாங்க தான் இவளை இங்க வச்சு பாத்துக்கிறோம்னு சொன்னோம்ல மாப்ள.
அத்தை, நீங்க திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, சரியா? அம்மாவை தான் இவ இழந்துட்டா, அப்பாவையுமா பிரிஞ்சிருக்கணும் இவ.
நீங்க தினம் தினம் வந்து பாத்துட்டு போங்க மாப்ள.
அதான் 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 இப்ப புரியுதா? புரியுதா ஏன் என் பொண்ணு விஷயத்துல கராரா இருக்குன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? உரிமை பாசங்கிற பேர்ல குழந்தை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்களா?
ஐயோ மாப்ள, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
பின்ன அம்மா இல்லைங்கிறத தவிர என் வீட்டுல என் பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லை. அம்மா அப்பாவுமா இருந்து என் குழந்தைய நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க அம்மா எங்கேயாவது போனா தான் இவளை கவனிச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. மற்றபடி இவளை நான் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ என் அக்காவை தான் சரியா கவனிக்காம விட்டுட்டீங்க இல்ல மாமா?
என்ன சொன்ன?
அண்ணே, இப்ப எதுக்கு பழசெல்லாம் கலரிட்டு இருக்க?
ஏ கவிதா, நீ சும்மா இரு. மாமா இந்த அளவுக்கு பேசும்போது நாமளும் பேசித்தானே ஆகணும்.
இப்போ என்னதான் சொல்ல வர?
உங்க அம்மாவும் தங்கச்சியும் சேர்ந்து என் அக்காவை படாத பாடுபடுத்துறாங்க. நீங்க வேலையா ஊருக்கு போயிருந்தப்ப அங்க உடம்புக்கு முடியாம இருந்த எங்க அக்காவை சரியா கவனிக்காம விட்டு சாகடிச்சிட்டாங்க.
எங்க அக்காவோட நிலைமை குழந்தைக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க இவ்வளவு பாடுபடுறோம்.
அப்போ ஜோதிய எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் கொன்னுட்டாங்கன்னு சொல்ற இல்ல?
சரியா கவனிக்கலைன்னா அதான அர்த்தம்.
பாத்தீங்களா, கேட்டீங்களா? ஏன் ஜோதிய நான் எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டேன்னு அவ ஆத்மாவுக்கு தெரியும். அதை நான் யாருக்கும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்ல, தெரியுதா? ஜோதி இருக்கும் போதே இப்படி ஒரு பிரச்சனை கிளப்புனீங்க, அது அப்பவே அணைஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனா இல்ல, இன்னும் புகஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் சொல்லி கொடுக்கதா குழந்தைய கூட்டு வந்தீங்களா இங்க?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க மாமா.
அப்ப இவங்க பேசுனதுக்கு என்ன அர்த்தம்?
மாமா, நீங்க கேட்டதுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன், அவ்வளவுதான். நிஷா இங்க வந்தது உங்க அம்மாவுக்கும் உங்க தங்கச்சிக்கும் பிடிக்கவே இல்லை. உங்ககிட்ட எதை எதையோ சொல்லி அனுப்பிச்சு வச்சு இங்க வந்து கோவப்பட்டு தேவையில்லாம பேசுறீங்க.
தேவையில்லாம நீ அவங்கள குத்தம் சொல்றதை முதல்ல நிறுத்திக்க. என் அனுமதி இல்லாம நிசாவை நீ தூக்கிட்டு வந்தது எனக்கே பிடிக்கல. இவளை என் அம்மாவும் தங்கச்சியும் வளர்த்தாங்க. ஆனா இவ விஷயத்துல என் அனுமதி இல்லாம எங்க அம்மாவே கூட இவளை எதுவும் செய்ய முடியாது. இவளுக்கு இவங்க அம்மா உயிரோட இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சா போதும். நீங்க கட்டி விடுற கட்டுக்கதெல்லாம் இவ தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்ல. இவ உங்க கஸ்டடியிலையோ இல்ல எங்க அம்மா என் தங்கச்சி கஸ்டடியிலையோ வளர்றதுங்கிறது ஆகாத காரியம். ஒரு நாள் பாசத்தை காட்டி இவ மனசை கலைச்சிடாதீங்க.
மாப்ள, பேத்திக்கிட்ட நாங்க காட்டுறது ஒரு நாள் பாசம் இல்ல. எப்பவும் எங்க நினப்பு பூராவும் அவளை சுத்தி தான் இருக்கு. பக்கத்துல வச்சு பாத்துக்க முடியலங்கிற ஒரு குறைதான் மாப்ள.
மாமா, உங்க அனுமதி இல்லாம நிஷாவை கூட்டிட்டு வரணும்னு நான் நினைக்கல. நான் வந்தப்போ நீங்க வீட்ல இல்ல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு என் அக்காவோட பிறந்த நாள்.
மகளோட முகத்தை தான் பார்க்க முடியாது. இன்னைக்கு பேத்தி நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும்னு அம்மா ஆசைப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்து இத சொல்லித்தான் அத்தைக்கிட்டையும் உங்க தங்கச்சிக்கிட்டையும் நிஷாவை கூட்டிட்டு போகணும்னு அனுமதி கேட்டேன். அவங்க ஒரே பிடிவாதமா கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஹரி என்ன என் நிலைமைய பார்த்துட்டு நிஷாவை கூட்டிட்டு போ, அத்தங்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னாரு. அவர் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமலே விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதுனாலதான் நிஷாவை நான் கூட்டிட்டு வந்தேன். நீங்க எங்களை தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. நிஷா மட்டும் இல்ல, அக்கா இல்லைனாலும் மாமான்ற உங்க உறவு எங்களுக்கு எப்பவுமே வேணும். அண்ணன் சொன்னதெல்லாம் தயவு செஞ்சு மனசுல வச்சுக்காதீங்க மாமா.
ஹாய் பவி, உட்காருங்க.
Sir, sorry sir.
ஏன், எதுக்கு?
இல்லை, அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல நான் அவ்வளோ ஹார்ஷா பேசியிருக்க தேவையில்லை. அப்போ நான் இருந்த மனநிலை, நீங்க பொய் சொல்லி கூட்டிட்டு வந்தது, இப்படி எல்லாமா சேர்ந்து என்னை அப்படி பேச வச்சிருச்சு.
தப்பு எம்எல்ஏயும் தான் இருக்கு.
பஞ்ச் உங்களை பத்தி எல்லாமே சொன்னாரு. நான் தான் உங்களை புரிஞ்சுக்க முடியாத நிலைமையில இருந்திருக்கேன். என்ன நினைச்சு நானே ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். அதனாலதான் அப்பவே உங்களை பார்க்க வீட்டுக்கு வந்தேன். மாதவி உங்களையும் பாட்டியும் காரணமா சொல்லி என்னை அலோவ் பண்ணல.
பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தாங்க, நீங்களும் வந்தீங்க. நீங்க போனதும் அப்பா, அண்ணன், அண்ணின்னு எல்லாரும் என்ன முடிவெடுத்திருக்க என்ன முடிவெடுத்திருக்கேன்னு என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
சார், என்ன சார் சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்றீங்க?
நீங்களே சொல்லிடுங்க.
ஓகே, 2 ஃப்ரூட் ஃபலூடா கொண்டு வாங்க.
2 ஃப்ரூட் ஃபலூடா. Okay sir.
யா
இப்ப கூட என்னால ஒரு டிசிஷனுக்கு வர முடியல சார். இருந்தாலும் உங்களை தவிக்க விடக்கூடாதுன்னு தோணுச்சு. அதனாலதான் என்னோட ப்ராப்ளம்ஸ் பத்தி உங்ககிட்ட பேசிடலான்னு வந்தேன்.
பவித்ரா, உங்களுக்கு ஒன்றுனா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. அண்ட் மோரோவர், உங்களுக்கு ஒன்றுனா அது எனக்கும் தான். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளத்தையுமே சரி பண்ணிக்க முடியும். முதல்ல உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. முதல்ல உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. கமான், எதுவா இருந்தாலும் சொல்லுங்க பவித்ரா.
என்னோட சின்ன வயசுலயே அம்மா இறந்துட்டாங்க. அப்பா தான் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. எங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அப்பாவை செகண்ட் மேரேஜ் பண்ண சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்களாம். ஆனா எங்களுக்காக அப்பா அதை ஏத்துக்கவே இல்லை. ஏறக்குறைய அப்பா தன்னோட லைஃபையே தியாகம் பண்ணியிருக்காரு. அவர் காலம் முடிஞ்சு இப்போ ஓய்வெடுக்கிற நேரம் அவருக்கு. அண்ணனுக்கு படிப்பு சரியா வரல, அதனால பெரிய வேலைக்கெல்லாம் போக முடியல. இப்போ ஒரு கம்பெனில சீஃப் டெக்னீஷியனா இருக்காரு. சம்பளமும் ரொம்ப கம்மி தான். ஒரு பொன் குழந்தை இருக்கு. அவ படிப்பு செலவு, வீட்டு செலவுன்னு அவர் சம்பளம் அவங்களுக்கே பத்த மாட்டேங்குது. அண்ணன் சம்பாத்தியத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி குடும்பத்தை ரன் பண்றதுன்னு அண்ணி எப்பவுமே டென்ஷன்லயே இருப்பாங்க. அந்த டென்ஷன்ல தான் அண்ணி அப்பாவை ஏதோ சொல்ல போக அப்பா வீட்டை விட்டு போயிட்டாரு. அவர் கோயிலேருந்து மீட்டு கூட்டிட்டு வந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியுமே.
அப்பாவுக்கு எப்படியாவது எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும், என் லைஃப் செட்டில் ஆயிடணும்னு அவர் துடிக்கிறாரு. ஆனா என்னோட சம்பளத்தை மட்டுமே எதிர்பார்க்கிற அண்ணனோட ஃபேமிலி, அண்ணன் அண்ணிய நம்பி அவங்க பொறுப்புல அப்பாவை விட்டுட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. என்னோட கண்காணிப்புல அப்பா இருந்தாக வேண்டிய ஒரு கட்டாயம். அதான் ஒவ்வொரு தடவையும் என்னை பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட நான் என்னோட சுச்சுவேஷனை சொல்லியிருக்கேன். என்னையும் என் சம்பாத்தியத்தையும் ஏத்துக்க தயாரா இருந்தவங்க என் பேர்டன்ஸை ஏத்துக்க தயாரா இல்லை. இன்னும் சொல்ல போனா எதுக்குமே தயாரா இல்லை. அப்பாவையும் அண்ணன் ஃபேமிலியும் தத்தளிக்க விட்டுட்டு நான் எப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா வாழ முடியும்? நீங்க உங்க மனசுல உள்ளதை சொல்லிட்டீங்க. ஆனா உங்களை மாதிரி என்னால சொல்ல முடியல. என் நிலைமை அப்படி இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்?
ஏய் பவித்ரா, நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க எனக்கு சொந்தமாகணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எனக்கு சொந்தம்னா உங்க குடும்பமும் எனக்கு சொந்தம் தானே. நம்ம கல்யாணம் நடந்துட்டா நீங்க எதுக்கு உங்க அப்பாவை உங்க அண்ணன் வீட்டுல விட்டுட்டு வரணும்? நீங்க வரும்போது தாராளமா அவரையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலாம். பவி, ஏ என்ன அப்பாவை எப்படி கூட்டிட்டு வருதுன்னு தயங்குறீங்களா? இல்ல அவர் எப்படி வருவார்னு யோசிக்கிறீங்களா? <laughs> நம்ம வீடுன்னு நினைச்சிட்டா யாருக்கும் எந்த சங்கடமும் கிடையாது. எப்படி பாட்டி இருக்காங்களோ அது போலவே உங்க அப்பாவும் நம்ம கூடவே இருக்கட்டும்.